நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எனது குருநாதருக்கு நமஸ்காரம். திருவெம்பாவை ஆறாவது பாடலும் விளக்கமும். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்பவன் என்றலும் நானாமே, போன திசபகராய் இன்னும் புலர்ந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையணிந்து ஆட்கொண்டருளும், வான்வார் கழல்வாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே, உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய். பாடலுடைய விளக்கம். மான் போன்ற கண்ணை உடையவளே, நேற்றுக்கு நீங்கள் என்ன சொன்னேன், நானே வந்து உங்களை எழுப்புன்னு சொன்னேன், ஆனால் இப்போ இப்படி தூங்கின்னு இருக்கியே. சிவபெருமானுடைய புகழை கேட்டாலே சந்தோஷமாகவே, அவரை பற்றி பாடினாலோ அவரை பற்றி பேசினாலோ எப்படி ஒரு மெழுகு இலகுதோ அதை மாதிரி உருகி போயிடுவியே. அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய புகழை நாங்கள்லாம் இங்கே பாடின்னு இருக்கோம், ஆனால் நீ தூங்கின்னு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலுடைய பாடல் வரிகள். சிவபெருமான் வந்து விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் அறிய முடியாத ஒரு பரம்பொருள். அதிகாலை எழுவது என்பது மனதிற்கும் உடலுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடியது. அதான் அந்த பாடல் அப்படி அமையுது. ஒவ்வொரு தோழியாக அதனால தான் வந்து எழுப்புறாங்க. இந்த தூக்கத்திற்கான காரணம் என்ன? உனக்கு எல்லாத்தையும் விடையும் தூக்கம்தான் முக்கியமா அப்படின்னு அந்த தோழி கேட்குறான். நம்ம வந்து ஒரு வேலையை செய்கிறோம். நான் வந்து நாளை காலைல வந்து வந்து உங்களை கூட்டின்னு போகிறேன், நான் உங்களை ஃபோன் பண்ணி எழுப்புகிறேன், நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு நாம் ஒருத்தருக்கு ஒரு உறுதி கொடுத்துட்டோம்னா, ஒரு வாக்கு கொடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தில் சரியாக நிற்கணும். இப்போ அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அந்த தோழி என்ன சொல்லியிருக்கா, நான் வந்து உங்களை எழுப்புறேன், நீங்கள் வந்து எழுப்ப வேண்டாம், நானே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. இப்போ இவங்கெல்லாம் வாசல் நின்றுட்டு இருக்காங்க, அந்த தோழி உள்ளே தூங்கின்னு இருக்கா. அந்த தோழியெல்லாம் இப்படி கேட்குறாங்க. இந்த பாடலுடைய உட்கருத்து, மனதில் உறுதி வேண்டும். நமக்கு சஞ்சலம், சபலம், சலனம் இதற்கெல்லாம் ஆட்படக்கூடாது.
இந்த விஷயத்துக்கு பேர் சக்தி நிபாதம்னு பேர். அதாவது நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, நான் வந்து பாடலுடைய உட்கருத்தை தான் அதிகமாக பேசின்னு இருக்கேன். ஏன்னா பாடலுடைய அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். அந்த பாட்டினுடைய உட்கருத்து என்ன, அதனுடைய தத்துவம் என்ன. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுப்புறது அப்படிங்கிறது கிடையாது. அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அதனுடைய உட்கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம அதிகமாக சிந்திச்சுட்டுருக்கோம் எல்லா பாட்டுலேயுமே. ஏன்னா சில பேர் நினைக்கலாம் பாட்டு பாட்டினுடைய கருத்து நமக்கு வந்து கம்மியாக தானே இருக்குது, குறைவாக தானே இருக்குது அப்படின்னு. நம்ம தத்துவத்தை தான் அதிகமாக இங்கே பேச வேண்டியிருக்கு. நமக்கு ஆசையை உண்டு செய்வதும் அம்பாள் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆசையை அழிப்பதும் அம்பாள் தான், சுவாமி தான். இந்த விஷயத்துக்கு பேர் சக்தி நிபாதம்னு பேர். எதுக்குமே நம்ம ஆசைப்படக்கூடாதுங்கிறோம், மனசை ஒரு நிலைப்படுத்தணுங்கிறோம், மனக்கட்டுப்பாடோடு இருக்கணுங்கிறோம். ஆனால் இந்த ஆசை யார் உண்டு பண்ணுறா அப்படின்னா அது சுவாமி தான், அம்பாள் தான் உண்டு பண்ணுறா. பரமேஸ்வரி, சண்டிகா பரமேஸ்வரி தான் உண்டு பண்ணுறா, அம்பாள் தான் உண்டு பண்ணுறா. அது யாரா அழிக்கிறா, அது யாரா போக்குறான்னா அதையும் அம்பாள் தான் செய்கிறா. அப்போ அந்த விஷயத்துக்கு பேர் சக்தி நிபாதம்னு பேர். சுவாமியால் அம்பாள் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அரக்கனுக்கு ராட்சசர்களுக்கு எல்லா விதமான வரத்தையும் தருவதும் சுவாமி தான். ஆனால் அதே சுவாமி தான் ராட்சசர்களையும் அரக்கனையும் சம்ஹாரம் பண்ற அழிக்கிறார். யாருக்காக? நமக்காக, தேவர்களுக்காக, மக்களுக்காக அந்த விஷயத்தை செய்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை முதல் சுவாமியை நாம் வணங்கணும், பூஜை செய்யணும், பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு முதல்ல தருவது யாருன்னு கேட்டாக்கா சுவாமி தான். அவனருளாலே அவன்தாள் வணங்கி, அவனுடைய அருள் இல்லாமல் இந்த விஷயம் எதுவுமே நமக்கு நடக்காது. அதற்காக தான் நாம் அதிகாலையில் எந்திரிங்க, எப்போவுமே சுவாமி சிந்தனையிலே இருங்க, ஒரு விஷயம் பண்ணுறீங்களா சுவாமி சிந்தனையிலே இருங்க அப்படிங்கிறது. மனக்கட்டுப்பாடு ஒரு மனுஷனுக்கு அவசியம். அது வாயு வேகம் மனோவேகம்பா. காற்றை விட வேகமானது மனிதனுடைய வேகம். இங்கே உட்காந்துட்டே க்ஷணகாலத்தில் ஒரு நிமிஷம் மாத்திரத்தில் நாம் அமெரிக்காவில் இருக்கோம் நினச்சிட்டோம்னு மனசை நினச்சோம்னா அமெரிக்காவில் இருப்போம். அப்போ எவ்வளோ ஒரு வேகத்தில் மனசு போயின்னு இருக்கு. அப்போ அந்த மனதை இறைவனுக்குள்ளே லயிக்க செய்யணும். வேற எந்த ஒரு விஷயத்திலையும் மனம் லயிக்கக்கூடாது, மனசு போகக்கூடாது. அப்போ இந்த பாடலுடைய தத்துவம் அதுதான். நீ வந்து என்னை எழுப்புறேன்னு சொன்னியேம்மா, இப்போ நீ இந்த மாதிரி மறந்துட்டியே, இப்போ நாங்கள் தானே வந்து ஒன்று எழுப்புறோம், நீ சொன்ன வாக்கு என்னாச்சு, நீ சொன்னது என்னாச்சு அப்படிங்கிறது. ஒரு ராஜா ஒரு பூனையை ஒன்று வளர்க்குறார். அந்த பூனை மேலே அந்த தலை மேலே ஒரு வழக்கு ஏற்றி வைக்கிறார்.
சாயந்தரம் ஆச்சுன்னா அந்த ராஜாவோட அந்த பூனையை நடந்து வரும். எல்லாருக்கும் அது ஆச்சரியமாக இருக்கும். என்ன பூனை தலை மேலே விளக்கு எரியுது, அது அழகாக கீழே அந்த விளக்கு கீழே கொட்டாமல் வந்துட்டுருக்கு, கீழே சிந்தாமல் வந்துட்டுருக்கு, எண்ணெயெல்லாம் கொட்ட மாட்டேங்குது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு வியப்பு. எல்லாரும் கேட்குறாங்க. ராஜா என்ன சொல்கிறார், நான் வந்து அந்த மாதிரி பழ பழக்கப்படுத்தி வச்சுருக்கேன், ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கேன், அப்படி ஒரு கட்டுப்பாடோடு அந்த பூனையை நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறார். இதை பார்த்த மந்திரிக்கு ஒரு யோசனை வருது. சரி, உண்மையிலேயே இந்த பூனை வந்து ராஜாவுடைய கட்டுப்பாட்டை தான் இருக்கா, அது கட்டுப்பட்டு தான் செய்யுதா அப்படின்னு ஒரு பரிசோதனை பண்ணணும்னு சாயந்தரத்தில் அந்த மாதிரி நடந்து வரும்பொழுது அந்த பூனை தலைமையில் வழக்கு இருக்குது, நடந்து வராங்க ராஜாவும் அந்த பூனையும். பூனைக்கு முன்னாடி அந்த மந்திரி என்ன பண்ணுறாரு, ஒரு மூணு எலியை கொண்டு வந்து இப்படி காட்டுறாரு. அந்த எலியை பாத்திர மாத்திரத்தில் அந்த பூனை என்ன பண்ணுச்சுன்னு சொன்னாக்கா, உடம்பு ஒரு சிலிப்பு சிலிப்பிண்டு எலியை பிடிக்க போயிடுது. தீபம் கீழே விழுந்து திரி ஒரு பக்கம் இருக்குது, எண்ணெய் ஒரு பக்கம் இருக்குது. ராஜாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ மந்திரி சொல்கிறார், என்ன ராஜா நீங்கள் ரொம்ப கட்டுப்பாடோடு அந்த பூனையை வளர்த்துன்னு சொன்னீங்களே, பார்த்தீங்களா அது ஒரு கட்டுப்பாடு கிடையாது அப்படின்னு. எதற்காக இந்த கதைனா, இந்த பாட்டுடைய தத்துவமே தான், இந்த பாடலுடைய தத்துவமே தான், அந்த ஆறாவது பாடலுடைய தத்துவம் மனக்கட்டுப்பாடு. நீங்கள் இந்த விஷயத்தை இன்றைக்கி செய்யணும்னா கட்டுப்பாடோட ஒரு விஷயத்தில் இருந்து தான் நீங்கள் செய்யணும். சுவாமி மேலே சிந்தனை செய்யணும், இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகணும், இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும், இன்றைக்கி நாலு பேருக்கு நல்லது செய்யணும், இன்றைக்கி இந்த வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த நல்ல விஷயத்தை உடனடியே பண்ணணும். நல்ல விஷயத்தை தள்ளி போடக்கூடாதும்பாங்க பெரியவங்க. அப்படி மனக்கட்டுப்பாடோட வாழ்க்கையில் நாம் இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டோடு தான் இறை சிந்தனையை செய்யணும். இறை சிந்தனை அப்படிங்கிறது ஏதோ காலைல எழுந்துச்சி கோயிலுக்கு போகிறது மட்டும் கிடையாது. தேசபக்தி, தெய்வ பக்தி, இது இரண்டும் ஒரு மனுஷனுக்கு இரண்டு கண்களாக இருக்கணும். யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட தெய்வ பக்தி அதிகமாக இருக்கோ அவங்கள்ட்ட தேசபக்தி அதிகமாக இருக்கும். ஆகையால் மனக்கட்டுப்பாடோடு இருந்து ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களையும் காலையில் எழுந்து வீட்டில் உட்காந்து பாடிட்டு, முடிஞ்சவா கோயில்லையும் போய் இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களெல்லாம் பாடலாம். Perumal கோயிலில் திருப்பாவையும் சிவன் கோவிலில் திருவெம்பாவை பாடல்களெல்லாம் பாடி மன மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக இந்த புண்ணிய பூமியில் வாழ்வாங்க வாழுமாறு கேட்டுக்கொண்டு நாளைய தினம் அடுத்த பாடலில் சிந்திக்கின்றோம். நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா.